இப்போ தமிழக அரசுக்கு வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசு எது நல்லது செய்தோ அதை சு- பாராட்டணும், குறை செய்தால் அதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை ஒரு சமூக நல ஆர்வலருக்கு இருக்குன்றதை நான் எது பண்ணுவேன்.
பாராட்டணும்.
இப்போ முகநூல் பதிவுலையும் இருக்கும், எதிர்ப்பையும் பதிவு பண்ணுவேன், பாராட்டையும் பதிவு பண்ணுவேன்.
ம்.
நான் நியூட்ரல் ஆகணும்னு ஆசைப்படுவேன்.
ம்.
சமூக நல தமிழக அரசு முதலமைச்சர் வந்து பதவி ஏற்றோன்னே அயலக வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட், என்ஆர்டி, அயலக தமிழர்.
ம்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் போய் வேலை செய்யங்களுக்கு புலம்பெயர் நம் தமிழர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதை சரி செய்வதற்காக அமைக்கப்பட்ட அயலக தமிழர் நலத்துறை தான் இந்த என்ஆர்டின்னு சொல்லுவாங்க. நம்ம எழிலகத்தில் இருக்காங்க. ஒரு பணி சிறப்பான பணி. நம்ம எந்த நேரத்தில் தொடர்பு கொண்டாலும் உடனே நம்ம கோஆர்டினேட் பண்ணுவாங்க. அங்கே இறந்துட்டாங்கன்னு சொன்னால் உனக்கு தகவல் வரும். உடனே நைட்டே வந்து மெயிலை ட்ராப் பண்ணுவேன். அதுக்கு முன்னால் அந்த பெற்றோர்கள்கிட்டேருந்து மனு வாங்கிப்போம்.
ம்.
ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட் அப்ரோச் பண்ணுறோம் இந்த விஷயத்துக்காக, இதுக்காக ஜின்னாவை நாங்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறோம், இவர் உங்கள்கிட்ட கோஆர்டினேட் பண்ணுவார். இதுக்காக ஜின்னா வந்து மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ எந்த பணமும் வாங்க மாட்டேன் என உறுதி அளித்துள்ளார் என்று கடிதத்தை வாங்கி வச்சுட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். பண்ணால் மெயில் போட்டோன்னா இங்கே இருக்க கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறோம், அங்கே இருக்க எம்பசிக்கு பேசிடுவோம். அந்த நாட்டில் நம்மள மாதிரி தமிழர்கள் சமூக ஆளுகள் அங்கே இருக்காங்க. இப்போ துபாயில் அதுக்கான ஈ ஈமான்னு சொல்லி கேரளா அமைப்பு ஒன்று இருக்குது, அதுலேயும் தமிழர்கள்லாம் இருக்காங்க. நம்ம தமிழக அமைப்போட இஸ்லாமிய அமைப்புகள், நம்மளோட பல அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களோட அமைப்புகள்லாம் அங்கே இருக்குது. அவங்களோட நெட்வொர்க் வச்சுருப்போம். இங்கேருந்து நாங்கள் தகவல் கொடுத்தோன்னா அவங்க அந்த வேலையை முடிச்சிடுவாங்க. Postmortem, embalming, packing, cargo section அது வரைக்கும் அவங்க முடிச்சிடுவாங்க. இயற்கையாக இறந்திருந்தால் பிஎம் கிடையாது, எம்ஃபார்மிங் மட்டும்தான். ஏதோ சந்தேகமானோம்னு சொன்னால் எம்ஃபார்மிங்க்கு முன்னால் பிஎம் இருக்கும், எம்ஃபார்மிங், பேக்கிங்கு, கார்கோ செக்ஷன் எல்லாம் முடித்து அவங்க கொண்டு வந்துடுவாங்க. அங்கேருந்து கொண்டு வரதுக்கான எப்படி நம்ம இங்கே பண்ணிவிடுவோம். சப்போஸ் அங்கே இருக்க கஃபீல் இருப்பார், அந்த வேலை செய்யோட உரிமையாளர், அவர்கிட்ட இங்கே இருக்க டிபார்ட்மெண்ட்லேருந்து எம்பசியில் பேசிடுவாங்க. உங்ககிட்ட பணி செய்தவர் இதற்கான செலவை நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொல்லி பேசிடுவாங்க. சில பேர் அந்த செலவை ஏற்று அங்கே இருக்க கஃபீல் அனுப்பிச்சிடுவாங்க. சில பேர் இல்லை என்னால் பண்ண முடியாது சொன்னாங்கன்னா தமிழக அரசு அதுக்கான தொகையை அந்த எம்பசிக்கு அனுப்பிச்சு அவங்க எம்பசி கிளியர் பண்ணி இங்கே அனுப்பிச்சிடுவாங்க.
குடுத்துடுறாங்க.
நான் சென்னை விமான நிலையமோ திருச்சி விமான நிலையமோ மதுரை எங்கேனாலும் நான் போய் நேரடியாக நானே இருந்து அந்த லா லாஜிஸ்டிக்ஸ்லாம் கிளியர் பண்ணி உடலை ஏற்றி தமிழக அரசின் இலவச அமர ஊர்தி இருக்குது, அந்த அமர ஊர்தியை ஆர்டர் போட்டு அவங்க வீட்டுக்கே கொண்டு போய் நம்ம இறக்கி விட்ருவோம்.
ம்.
எதுக்கும் அவங்க காசு கொடுக்க தேவையில்லை. இது முற்றிலும் இலவசமாக செய்யப்படுகிறது.
தேவையே இல்ல. ஓகே.